செம்பியவரம்பு ஸ்ரீ swarnakarshana bhairavar ஆலயம் கும்பகோணம் திருநாகேஸ்வரம் ஐயாவடி அருகில் உள்ள செம்பியவரம்பலில் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத swarnakarshana bhairavar ஆலயம் அமர்ந்திருக்கிறது. இங்கே பைரவருக்கு மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் சிறப்பு தனாகர்ஷண யாகம், அபிஷேகம், பூஜை எல்லாம் சிறப்பாக நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து அஷ்டமி நன்னாளில் இங்கே பைரவருக்கு சிறப்பு யாகங்கள், பூஜைகள் அனைத்தும் நடைபெறுகின்றது. அஷ்டமி நாட்களில் தொடர்ந்து எட்டு மாதம் இங்கே பைரவரை வந்து வழிபட வேண்டும். அதிலே வளர்பிறை அஷ்டமி நன்னாளில் எட்டு மாதம் வழிபட்டால் திருமண தோஷம், கல்வி அபிவிருத்தி, புத்திர சந்தான பாக்கியம், வேலை வாய்ப்பு, நம் உடம்பிலே இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகள் இதெல்லாம் நிவர்த்தி செய்கிறார். தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் இந்த கோவிலே இந்த bhairavar வந்து வழிபட்டால் நம்மளுடைய நிரந்தர வியாபாரம், வியாபார அபிவிருத்தி, பதவி உயர்வு, தங்களுடைய காசு பணங்கள் வெள்ளை ஆற்றே கொடுத்து அவங்க தராமல் இருந்தாலும் அதெல்லாமும் bhairavar வந்து வாங்கி தரார். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சத்துருபாதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி தொல்லைகள், திருஷ்டி தோஷங்கள், பூர்வ ஜென்மத்துடைய சாபாப தோஷங்கள், கடன் நிவர்த்திகள், பில்லி சூன்யம் ஏவல் இந்த செய்வனை கோளாறுகள் அனைத்தும் நீக்கி நிரந்தர வியாபாரத்தையும் காசு பணங்களையும் தங்களையும் கொடுத்து அருள் பாலிக்கிறார். தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் இந்த கோவிலே இந்த bhairavar வந்து வழிபட்டால் மொத்தம் இந்த உலகத்திலே அறுபத்தி நான்கு bhairavar இருக்கார். அந்த அறுபத்தி நான்கு பைரவரில் swarnakarshana bhairavar அம்சமானது கிடையாது. swarnakarshana bhairavar தனி bhairavar, சிவ அம்சத்தோடு சேர்ந்த bhairavar இந்த swarna akarshana bhairavar. இங்கே பைரவருக்கு அஷ்டமி நன்னாளில் சிறப்பு யாகம் கருப்பு மிளகு, நாட்டு சர்க்கரை, முந்திரி இது மூன்றாலே இங்கே பைரவருக்கு சிறப்பு தனாகர்ஷண யாகமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு தனி ஸ்தலம் மூலவர் சன்னதியாக நம் கும்பகோணத்தில் தஞ்சை மாவட்டம் செம்பிவரம்பலில் மட்டும்தான் இங்கே swarnakarshana பைரவருக்கு தனி ஸ்தலமாக இங்கே அமைந்திருக்கிறது.
யார் யாருக்கு என்னென்ன மனதில் பிரார்த்தனையோ சுவாமியெல்லாம் மனதார பிரார்த்தனை பண்ணிங்கோ. இங்கே பைரவருக்கு இந்த பைரவரை சுற்றி கீழே பார்த்தீங்கன்னா எட்டு bhairavar, எட்டு திக்கிலும் எட்டு bhairavar அமர்ந்திருப்பார். அதிலே ஒரு ஒரு பைரவரும் ஒரு ஒரு வேண்டுதலுக்கானது அதிபதி. அதிலே முதலாவது பார்த்தீங்கன்னா அந்த bhairavar பேர் அசிதாங்க bhairavar. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி, படைப்பு கொடுக்கக்கூடியவர். இரண்டாவது bhairavar ருரு bhairavar, நம் வியாபாரத்தை எதிரி தொல்லைகளை நீக்கக்கூடியவர் அந்த இரண்டாவது bhairavar ருரு bhairavar. மூன்றாவது சண்ட bhairavar அப்படின்னு வந்து பெயர். நம்மளுடைய வம்சங்களை அபிவிருத்தி பண்ணக்கூடிய bhairavar சண்ட bhairavar. நான்காவது bhairavar குரோதன bhairavar அப்படின்னு வந்து பெயர். நம் குடும்பத்திலே எந்த விதமான சண்டை சச்சரலாம் இல்லாமல் நித்தியமும் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் குரோதன bhairavar. ஐந்தாவது bhairavar உன்மத்த bhairavar. அந்த பைரவரானது பார்த்தீங்கன்னா நம் வியாபாரத்தை எப்போதும் தினம் தினே தினே அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு டெய்லியும் அந்த வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய bhairavar அந்த உன்மத்த bhairavar. ஆறாவது bhairavar kala bhairavar அப்படின்னு வந்து பெயர். நம் வீட்டில் எப்போதும் ஸ்வர்ணாபரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கங்களை அருள்பாலிக்கும் bhairavar அந்த ஆறாவது bhairavar kala bhairavar. ஏழாவது bhairavar பீஷண bhairavar. பஞ்சவித மிருத்யு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிருத்யு பயங்களெல்லாம் நிவர்த்தி செய்ய நிவர்த்தி செய்யக்கூடிய bhairavar ஏழாவது bhairavar பீஷண bhairavar. கடைசியாக எட்டாவது bhairavar சம்ஹார bhairavar அப்படின்னு வந்து பெயர். நம் சத்துருக்களை உடனே சம்ஹாரம் பண்ண வேண்டும் அப்படின்னா அந்த சம்ஹார bhairavar எட்டாவது bhairavar சம்ஹார bhairavar. இதில் பிரதானமாக swarnakarshana bhairavar அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த bhairavar வந்து அமர்ந்திருக்கார். மற்ற ஆலயத்திலே bhairavar வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் பார்க்க முடியும். இங்கே ஒண்டி தான் bhairavar கல்யாண கோலத்திலே காட்சியளிக்கிறார். தனது bhairavar இடது தொடையிலே அம்பாளை அமர்த்திண்டு அம்பாளுடைய வலது கையானது பைரவருடைய வலது தோள்பட்டையிலே அமர்த்திண்டு சுவாமி கல்யாண கோலத்திலே இங்கே அருள் பாலிக்கிறார். மற்ற ஆலயத்திலே bhairavar பார்த்தீங்கன்னா உக்ரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கோபத்தோடு இருப்பார். நம் தமிழ்நாட்டிலே இங்கே ஒண்டி தான் bhairavar சிரிச்ச முகத்துடைய சாநித்திய மூர்த்தியாக புன்னகையோட இங்கே ராகவ புன்னகையோட இங்கே பைரவ பெருமான் அமர்ந்திருக்கார். அதனாலே யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனையோ பைரவ பெருமான் எல்லாம் மனதார பிரார்த்தனை பண்ணீங்க. நம் வாழ்வில் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி அடைய வேண்டும். வியாபாரத்தில் எந்த விதமான தோஷங்கள்லாம் இல்லாமல் சத்துரு உபாதைகள்லாம் இல்லாமல் நம் swarnakarshana bhairavar வியாபாரத்தில் அனைத்து வெற்றிகளை கொடுக்க வேண்டும். நம் வீட்டில் அனை எப்போதும் காசு பணங்கள் தங்கங்கள்லாம் bhairavar நிறையாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணலாம். நம் வீட்டில் எப்போதும் காசு பணங்கள் தங்கங்களையும் கொடுக்கக்கூடியவர் அந்த swarnakarshana bhairavar. அந்த யாகத்தில் கலந்து கொண்டு போகிறவர்களுக்கு பக்தர்களுக்கு இந்த அனுகிரகம்லாம் செய்கிறார். யார் யாருக்கு பிரார்த்தனையும் சுவாமி பிரார்த்தனை பண்ணலாம்.
தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் சாம் சௌம் சரவணபவாய ஸ்வாஹா.
ஓம் சாம் சௌம் சரவணபவாய ஸ்வாஹா.
பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி. தன்மகேசாய வித்மஹே வாக்கிசுத்தாய தீமஹி.
சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்மகேசாய வித்மஹே வாக்கிசுத்தாய தீமஹி.
சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கணாம்பிகாஜி வித்மஹே மகாதபாஜி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கணாம்பிகாஜி வித்மஹே மகாதபாஜி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.